அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர்ந்து நாம் சங்கிலயத்தை பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் கலித்தொகை ரொம்ப முக்கியமான செய்திகளை உங்களோடு நூல் காஞ்சியின் மூலமாக பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைய பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கலித்தொகை 9வது பாட்டு, எங்கிருந்தாலும் வாழ்க அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு அமையும். என்ன அப்படின்னா, செவிலி கூற்றா இருக்கக்கூடிய அந்த பாட்டு. செவிலி தாய் அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. போயிட்டு இருக்கும்போது ஒரு வயதான ஒருவர் எதிர்காப்புல வர்றார். ஏமா நீ இவ்வளவு சோகமா போறேன்னு சொல்லி அவர் கேட்கிறார். நான் ரொம்ப அருமையாக அன்பாக வளர்த்தின என்னுடைய பெண் ஒருத்தரோட விரும்பி போய்விட்டா, அவளை தேடி நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. ஒரு உயர்ந்த மலையிலிருந்து வரக்கூடிய மழை நீர், உயர்ந்த மலையிலிருந்து பேசக்கூடிய அந்த மழை நீர் எப்படி, அந்த மழை நீர் வந்து மலைக்கு சொந்தம் கிடையாது, கடலுக்கு தான் சொந்தம். அதே போல ஒரு நல்ல யாழ்ல இருந்து வரக்கூடிய இசை அந்த யாழுக்கு சொந்தம் கிடையாது. அந்த இசை யாரு அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம். ஒரு நல்ல மலர்ல இருந்து வரக்கூடிய நறுமண மலர் அந்த மலருக்கு சொந்தம் கிடையாது, அது யாரு நுகர்றாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம். அப்படி நீங்கள் என்னதான் நீங்க அன்பாக வளர்த்தின பெண்ணாக இருந்தாலும் அது உங்களுக்கு சொந்தம் கிடையாது அப்படி என்பது போல அந்த பாடல் தொடங்கும். தலைவனுடன் தலைவி உடன் போய்விட்டால் தேடி போகிறாள் செவிலித்தாய். எதிரே வரும் வழிப்போக்கரை கண்டு இதுபோல் இருவரை பார்த்தீர்களா என்று அவள் கேட்கிறார். பார்த்தோம், அவர்களின் குற்றம் இல்லை, மனமானவர்கள் என்று நினைத்து வந்தோம். அவர்களை பற்றி கவலைப்படாமல் வேண்டாம், அவர்களை பற்றி மனமாற்றி அந்த பெண்ணை அவர்கள் வழி அனுப்புகிறார். வீசும் வெப்பக்கதிர் தாங்கும் குடை நிழல் உரியில் குவளை முக்கடலும் ஒருவன் என்னும் முக்கோல் முறையாக தோளில் இட்டு வேறொன்று எண்ணாத நெஞ்சுடைய தோற்றம் இவற்றோடு இக்காற்றிடை செல்லும் இயல்புடைய அந்தணரே. இவ்வழியாக என் மகள் ஒருத்தியும் இன்னொருத்தியின் மகன் ஒருவனும் யாரும் அறியாமல் தமக்குள்ளே கூடி இப்போது யாரும் அறியும்படி சேர்ந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட இருவரை கண்டீர்களோ என்று கேட்கிறாள். காணாமல் இருப்போமா? கண்டேன். நலமாக ஆண்மையின் அழகு பொருந்திய அந்த காளையோடு அந்த அரிய பாதையை விரும்பிய அந்த பெண்ணின் பெருமையை இந்த இளம் மகளின் தாயை போன்று இருக்கின்றாள் நீ உன்னிடம் சொல்கிறேன். நல்ல மனமுடைய சந்தனம் பூசுபவர்க்கு அல்லாமல் மலையில் பிறந்தாலும் மலைக்கு அது என்ன செய்யும்?
நினைத்து பார்த்தாலும் உன் மகளும் உனக்கு அப்படித்தான். சீர்மிகு வெண்முத்து அணிபவர்களுக்கு அல்ல, கடலிலே பிறந்தாலும் கடலுக்கு அது என்ன செய்யும்? சீர்தூக்கி பார்த்தால் உன் மகளும் உனக்கு அப்படித்தான். ஏழு இசையாய் இணைந்தவரும் இன்னிசை மீட்டு வந்தவர்க்கும் அல்லாமல் யாழிலே பிறந்தாலும் யாழுக்கு அது என்ன செய்யும்? ஆராய்ந்து பார்த்தால் உன் மகளும் உனக்கு அப்படித்தான். அதனால் சிறந்த நிறையுடைய அவளுக்கு துன்பம் வந்து சேராது. சிறந்தவனை வணங்கி உடன் அவள் சென்று விட்டாள். அறவழி விலகாத பாதையில் அதுதான் தர்மம் என்று சொல்லி வாழ்க என்று நீ வாழ்த்து மகளே என்று அந்த பெரியவர் சொல்லி விடைபெறுகிறார். இப்படித்தான் நண்பர்களே, கலித்தொகையில் நல்ல கருத்துக்களையும் நல்ல செய்திகளையும் இன்றைய வாழ்வியலோடு ஒப்பிட்டு அதை பார்க்கும்போது காலம் சென்றாலும் இன்னும் இந்த இலக்கியம் இன்னும் 1000 காலத்திற்கும் இந்த இலக்கியம் பயணம் செய்யும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.